செஞ்ச இயக்குநர்கள் தான் அதனால் அங்கே என்ன குறை இருந்தாலும் அது ஒரு தகப்பன் தன்னுடைய பிள்ளையை தேத்துவதற்காக செய்கிற முயற்சியாக தான் நான் பார்க்குறேன் நான் அப்படித்தான் நானும் அப்படி தான் அவருடைய உதவி இயக்குநர்களும் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் நிச்சயமாக சொல்கிறேன் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி சரி இப்போ இங்கேருந்து இப்போ இருக்கிற இயக்குநர்களையும் சரி சாதித்த எல்லா இயக்குநர்களையும் சரி இப்போ பாலாபாக இருக்கட்டும் சசிகுமார் நான் எனக்கு பின்னாடி வந்து இப்போது இன்னைக்கு இருக்கிற வெற்றிமாறன் மாரி செல்வராஜ் ராம் இவங்க எல்லோரும் ஒரே தட்டில் வச்சா கூட சேரனுடைய சாதனைக்கு பக்கத்தில் கூட போக முடியாதுன்றது மறுக்க முடியாத உண்மை இதில் மற்ற டேரக்டரை தப்பாக எடுத்துக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கையில் நான் அந்த உரிமையோடு சொல்வேன் படைப்புகளில் வீரியமாக இவரை விட அடுத்து வீரியமாக படம் மதிருக்கலாம் ஆனால் சேரன் தன்னுடைய அந்த கிளிப்பிங்ஸ் போட்டால் பாருங்கள் இத்தனை விருதுகள் இத்தனை திரைப்படங்களில் நாயகன் இத்தனை படங்கள் தயாரித்தது இவ்வளோத்தையும் இந்த முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்குள்ள செஞ்சு முடிச்சிருக்கிறது சேரன்ற மாபெரும் கலைஞன் சேரனுக்கு எனக்கு நிறைய முரண்பாடு இருக்குது சேரனுக்கு கருத்து முரண் நான் எது சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார் இதுவரையும் கேட்டதே கிடையாது ஆனால் நான் அவரை பற்றி கண்டுக்கவே மாட்டேன் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அவர் கேட்க மாட்டார் அப்புறம் கூப்பிடுவார் சரி வர்றேங்க அப்படின்னு கேட்குற மாதிரி சொல்லுவார் அப்படியா அவர் பண்ணிக்கலாம் நான் யோசிக்கிறேனே காலையில் பாரு அவர் என்ன முதல்ல சொன்னாரோ அதை செய்வார் நான் அதை பற்றி கவலைப்படுறதே இல்லை நானும் அவரோடு உறவை அப்படியே தான் வச்சிருக்கேன் நான் அந்த கலைஞன் இன்னும் பல சாதனைகள் பெறணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசை சேரன் வெற்றி அடைஞ்சால் நான் சினிமாவில் இன்னொரு இயக்குநருடைய வெற்றி அடையணும்னு பணத்தாலே புகழாலையும் வெற்றி அடையணும்னு எப்பயுமே யோசிச்சிக்கிட்டு ஒரே இயக்குனர் சேரன் மட்டும்தான்